வாருங்க
மகாராஜா.
மந்திரி மதுரமுத்து
மகாராஜா சொத்தல குத்து.
சொல்லும் வார்த்தைக்கு அனைத்துமே ஏடாகூடமான வார்த்தைகளை பேசுகிறாய்.
அப்படி எதுவுமே பேச மாட்டேங்க நான். நம்ம நல்ல பையங்க,
நிஜமா நீ
நல்ல பையன். யாரு இது பின்பாட்டு?
ஆமா ஆமா
நல்ல பையன் தாம்மா.
ஆமா, சாராய கடையில நீ நல்ல பையன்.
நீ மூடு
டேய் மந்திரி மதுரமுத்து.
மகாராஜா.
இல்ல இல்ல சமையல் இல்ல, சரி விட்டுரு.
கம்முனியா?
இல்ல
ஏ ஏ இப்ப நான் என்ன பண்ணேன்? ஏன் எதுக்கு கையில அதை பிடிக்கூடாதுங்க நம்மெல்லாம்.
என்னத்துக்கு
கையில் நல்ல சின்ன பிள்ளை தானே, அதெல்லாம் கையில் எடுக்கலாமா நம்ம?
யாரு சி நாம
ஏங்க நாம அதெல்லாம் வேண்டாங்க, எதுக்குங்க?
நாம என்னையும் என்னையும் சேர்த்தியா
இப்பதான் தலை குஞ்சு மேலேயே பிடிச்சிட்டு
தளவு
வாயால போடு போடு.
என்ன குழியில போயவன் உரிச்சு உரிச்சு விடுவேன்.
நீலாம் உரிக்க வேண்டாம், அது ஏற்கனவே ஒரு ஜிஜி
அது உரிச்சி இத்து போற நிலைமையில இருக்குது.
தொலைவி தான் பிடிக்கணுமா இருக்குது, இத்துலாம் போகல.
இல்ல இல்ல ஒன்னா ஒன்னா நாளா இருந்தா அப்படித்தான் இப்படித்தான் போகும்.
ஓல் வெகு அரிசி மூட்டையா இருக்குது, மூடிட்டு உட்காரு.
இல்ல எதை சொன்னாலும் என்ன ஏடா கூடம்.
ஓய் ஓய் மகாராஜா,
மந்திரி மதுரமுத்து சபையிலே நாடி வந்திருக்கும் தருவாயில் நான் யார் என்பது உன் தாங்களுக்கு அறியுமா என்ன?
ஏன் தங்களுக்கு தெரியாது?
எப்படி தெரியும்?
நல்லா தெரியுமே.
எப்படி சொல்லுங்கள்.
நான் சின்ன பையனா?
சரி.
நான் சின்ன பையனா?
ஆ
நான் சின்ன பையனா திண்ணை பிடிச்சி நடக்கும்போது,
பகவானே. ஆ ஆ
நான் சின்ன பையனா திண்ணை பிடிச்சி நடக்கும்போது நீங்க மகாராஜா நீங்க ஏன் சுண்ணி பிடிச்சாலும் நானும்
ஆ ஆ வேண்டாம்.
Okay right.
இல்ல இல்ல
என்ன என்ன இருங்க இருங்க இருங்க, ஏன் அடிக்கிறீங்க இப்ப?
ஏய் நிறுத்தினா எங்களுக்கு
ஏன்
எதுக்கு அடிச்சீங்க இப்ப?
காலையில சம்பளம் கொடுப்பாங்க.
நான் என்ன சொன்னேன்
நான் என்ன வார்த்தை சொன்னேன்? நீ இரு இரு.
தெரியுமா? நீங்க தெரியுமான்னு கேட்டீங்க.
ஆமா
நானும் தெரியும்னு தான் சொன்னேன். நான் சின்ன ஆமா தெரியும், யாரு எப்படி என்னன்னு தெரியும்னு.
நிஜமா சொன்னேன். ஆ சரி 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 சரி
நான் என்ன சொன்னேன்? நான் சின்ன பையனா திண்ணை பிடிச்சி நடக்கும்போது நீங்க நீங்க என்ன உழு வார்த்தையாகுது பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு?
சரி சரி. ஆ ஆ ஆ
கிண்ணிய இந்திரா கண்ணு இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு கிண்ணி சாப்பாடு கிண்ணி சுண்ணி என்ன ஏன் சுண்ணி பிடிச்சி நடக்கிற அளவுக்கு நீ
ஓ சி தம்பி, கிண்ணிய பிடிச்சி அதை கையில பிடிச்சி தானே.
அப்படியா
கிண்ணிய
மாதவா, சாப்பாட்டு கிண்ணியை பிடிச்சிட்டு வந்துங்கிற.
சாப்பாட்டு கிண்ணிய. சரி, ஆமாமா, போகட்டும்.
போனால் போகட்டும். அமராவதி என்னும் பொன்னுலகத்தில் சபை கூடினால் தேவர் சபை.
அது நமக்கு ஒரு தேவர் சபையாக வேண்டும்.
பூலோகத்தில் ஒரு சபை கூடினால் நமக்கு ஒரு ராஜ புண்ணிய சபை.
இது நமக்கு ஒரு புண்ணிய ராச சபை.
புண்ணிய சபையிலே நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தாறு தத்துவம்.
ஆ ஆமா, சரி, ஆமா. ஆ வெகு அரிசி புண்டையாகுது.
நூ
கூதி மூடி ஒன்னும் இல்லைங்க. உங்களை நான் உங்களை சொல்லுவனா அங்கங்க
இப்ப யாரு சொன்ன? யாரு பக்கத்துல நிக்கிறாங்க?
எங்க கட்டுறது எங்க கட்டிட்டு இருக்கிற?
நானு
யாரு பக்கத்துல யார் யாரு பக்கத்துல நிக்கிறாங்க? நான் தான் நிக்கிறேன்.
எங்க எங்க கட்டுறத எங்க அடிக்கிட்டு இருக்கிறாங்க? நெப்போட்ட புண்டையாட்டம் இங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிற நீ.
என்னத்தப்பா என்னத்த
ஆ ஒன்றும் இல்லை, விட்டுட்டு போ, கடந்துட்டு போ.
இங்க வா,
சரி,
அக்க போறலாம் காண நான் வரலாம்.
சொல்லாத விடுறதில்ல.
நான் மூர்த்தி நெப்பு கட்ட புண்டையாட்டம் நீ வண்டிக்கு போக வேண்டித்தானே. வேலை போட்டாலும் தான் வந்து நின்று எங்க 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 சண்டை
இல்ல ஒண்ணுமே இல்லாத நிராஜபாணி மாதிரி எப்படி நிக்கிற?
யாரு அப்படியே ஒன்று யாரு இன்னும் மட்டும் எப்படி இருந்தா அப்படின்னு தெரியுமா?
அப்படி ஆளுகிட்ட நீ அப்படி பேசுற? நான் பாக்கலையே.
குதிரைக்கு லகான் கட்டின மாதிரி இருந்துச்சு.
போனால் போகட்டும்.
சரி,
அமராவதி என்னும் பொன்னுலகத்தில் சபை கூடினால் தேவர் சபை.
ஆமா,
பூலோகத்தில் ஒரு சபை கூடினால் நமக்கு ஒரு ராஜ புண்ணிய சபை.
புண்ணிய சபை.
ராஜ புண்ணிய சபையிலே நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை ஞானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு புராணம் என்று சொல்லக்கூடிய கற்றுணர்ந்த கலா மேதையில் சிங்கார மேடையில் வந்திருக்காங்க.
ஆ கலை நாணங்கள். ஆ கண்டிப்பாக கையளவு உலகளவு
கற்றது கல்லாதது அத்தன்மை போல் இருந்தாலும் கற்றது ஆயிரத்தில் தேன்கூட்டில் சிற்றொன்று.
ஒரு ஆயிரம் துபாரங்களிலே ஒன்று.
அப்படி ஒன்று தேன் சேகரித்து வைத்திருக்கிறதோ அத்தன்மை படைத்தது போல் மானிட ஜென்மத்தில் மனிதன் வல்லவன் என்று வையகத்தில் வாழ்ந்தவர் ஒருவரும் அல்ல.
சரி சரி, ஆமா,
வையக நான் தான் வல்லவன் என்று இன்னும் கலைவாணி சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அவரே கற்றுக்கொண்டிருக்காங்க.
கண்டிப்பாக.
கற்றுக்கொண்டேன் என்று சொல்லியவர் அகில உலகில் ஒருவரும் அல்ல. இந்த பூமி அம்மா பார்த்து நினைத்தா மேன்மை, இல்லை என்றால் பாதாளம் கீழே.
ஆ கண்டிப்பாக கீழே கீழே தான் போகணும்.
அப்படி போல ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் சத்திரிய குலத்திலே பிறந்த அதிவீர சத்திரியர்கள் யார் தெரியுமா?
ஆ சரி, ஆ யாரு
வாதாபியை கொல்வதற்காக, வாதாபியை தேவர்களுடைய இடுக்கத்தினுக்கு இடுக்கத்திற்காக வாதாபியை கொல்வதற்காக இந்த வன்னிய சிகாமணிகளும் இங்கு இன்னும் நான்கு வர்ணத்தார் அமர்ந்திருப்பார்கள்.
கொல்வதற்காக? ஆ சரி, ஆ கண்டிப்பாக.
கவுண்டமார்களும் இன்னும் நாடார்மார்களும் இன்னும் அருந்ததிமார்களும் மகடைமார்களும் ஆதி திராவிடர் அனைவர்களும் அமர்ந்திருப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அனைவரும் இருப்பார்கள்.
அப்படி இருந்தாலும் கேட்டுக் கொடுப்பது கேளாமல் கொடுப்பது அவரவர் சொத்திலே இருந்து எனக்காக பத்து இருபது அன்பளிப்பு அளித்த அவருடைய குடும்பம் எப்படி தெரியுமா?
ஆ மனித குணம், தெய்வ குணம். ஆ ஆமா, எப்படி?
அருகுபோல் வேரூன்றி.
ஆ ஆ
ஆனா சொல்லுவாங்க, ஒரு கோழியினுடைய காலில் சலங்கு கட்டினா வீட்டுல வீட்டு சுத்தி தான் கிண்டும்.
ஆமா,
ஒரு திருடனுடைய காலில் சலங்கு கட்டினா உலக ஐம்பத்தாறு தேசமும் கேட்குமா?
ஆ சரி,
இப்படி சபையில கூத்தாடிகளுக்கு கொடுத்து வாத்தினால் தேவர்களுக்கு கிடைத்த புண்ணியம் போல என்று புராண சாஸ்திரம் சொல்லுகிறது.
ஆ சரி, கண்டிப்பாக.
அப்படி இருந்தாலும் அவர் அவர் சொத்திலே இருந்து எனக்காக பத்து இருபது அன்பளிப்பு அளித்த உயிர் நண்பர்கள் அனைவர்களும் இரவென்றும் பாராமல் பணி என்றும் பாராமல் அமர்ந்து இருக்கக்கூடிய அனைத்து என் உயிர் நண்பர் அனைவர்களுக்கும் எங்களுடைய பச்சியம்மன் நாடக சபா அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகத்தை கண்டு களிக்க வந்த அனைத்து உள்ளங்களும் அவருடைய பாதத்தை என் சிரமீது வைத்து அனைவர்களையும் எங்களை வந்தனம் என்று இந்த பச்சியம்மனையும் எங்களுடைய அன்பார்ந்த மணிமார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ சரி, ஆ ஆமா, சரி, சரி சரி.
அதை விட மாதவா, கலை என்பது உலகத்திலே மிகச் சிறந்தது.
ஆமா, கண்டிப்பாக.
தெருக்கூத்து நாடக கலை.
ஆமா,
நாடக கலைய இப்படி இருக்கக்கூடிய நாடக கலைஞர்களை அவர்களை மேன்மை ஏற்ற வேண்டும், இந்த கலைகளை இன்னும் பெரிதாக்க வேண்டும் அப்படி என்று நம்மளுடைய வெள்ளாளப்பட்டி கருப்பூரிலே எழுந்தருளிய செல்வம் யூடியூப் சேனல், யாரு
சரி சரி. சரி, செல்வம் யூடியூப் சேனல்.
வெள்ளாளப்பட்டி அருகாமையில் எழுந்தருளிய கருப்பூரை சேர்ந்த செல்வம் யூடியூப் சேனல்
ஆமா.
சரி.
அவர்கள் ஒரு கேமரா எடுத்தா ஸ்டாண்டு வைப்பாங்க, சைடில் லைட்டு வைப்பாங்க, அது ஒளி கொடுக்கணும், அதுக்கு லைட்டு கொடுக்கணும், அதுக்கு வந்து ஜிகினா வேலையெல்லாம் செய்யணும்.
சரி. ஆமா.
அப்படி எடுத்து ஒரு படத்தை பெரிய ஒரு நாடக இதில் போட்டு நடிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நம்மளுடைய யூடியூப் சேனல் எப்படி தெரியுமா? செல்வம் யூடியூப் சேனல் ஆகப்பட்டவர் கையிலேயே இந்த நாடக கலையை கையிலேயே செல்ல வைத்து அவருடைய இந்த கலைகளை அனைத்து எடுத்து நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களும் இந்த தெருக்கூத்தை கண்டு ரசிக்க வேண்டும் அப்படி என்று அந்த யூடியூப் சேனல் செல்வம் அவர்கள் கையிலே எடுத்துக்கொண்டு அனைவர்களையும் நம்ம நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் காட்சி கொடுக்குறாங்க.
சரி. ஆமா. சரி. ஆமாமா.
அவருடைய குடும்பங்களும் அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் தலை தலைத்து ஆணு போன பக்கம் அரசுபட்டு பெண்ணு போன பக்கம் பெற்று பெருகி அனைவர்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்று இந்த பச்சியம்மனை வேண்டுகிறோம்.
சரி சரி.
ராமோஜியம். மாதவா, இன்று அமாவாசை, அமாவாசை முன்னிட்டு இன்று யார் தெரியுமா?
ஒய்வை. ஆமா. ஆமா. யாரு?
நரகாசூரன் என்று சொல்லக்கூடியவனை மடிந்து அவனுடைய ஞாபக அர்த்தமாக தீபாவளி என்கின்ற ஒரு பண்டிகையும் நடத்தி அனைவர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் கொண்டாடி கொண்டுள்ளார்கள்.
கொண்டாடி கொண்டுள்ளார்கள். ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்று இந்த பச்சியம்மனுக்காக வைத்த நாடகம் என்ன?
சரி. என்ன நாடகம் எனக்கு தெரியுமா?
என்ன நாடகம்? என்ன நாடகம் தெரியும் சொல்லு.
ஏன் தெரியாது?
என்ன நாடகம்?
நான் வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்ன நாடகம் சொல்லு.
ஆ,
என்ன நாடகம் சொல்லு. என்ன நாடகம்?
செம்பருத்தி நான் பார்க்கறது இல்லை.
இல்ல, என்ன நாடகங்கிற அங்க அங்க என்ன நாடகம்?
இல்லை, டிவியில டிவியில் நாடகம் பார்த்துட்டு வந்தாங்க செம்பருத்தி.
என்ன நாடகம்? ஏய்
அதெல்லாம் இப்போ இல்லை, அதுக்கெல்லாம் இன்னும் நேரம்
ஏய், இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
நேரத்துலயே எனக்கு இன்னைக்கு ஓய்
ஆ
இந்த ஒரு ஆய ஊற்றி ஒரே இருபது ரூபா போட்டுக்கிறேன்.
ஓடு அந்த பையில. ஆ
ஆ போடு.
கதையை பாடு போட்டு கொண்ட சும்மா அடி வாங்கி திரும்பி சாவாத.
ஆ சரி பண்ணிக்கலாம் விடு.
ஆமாம் ஆமாம், கிளியராக வந்து நாடகத்துக்கு கொண்டா.
ஆ ஆ ஆ சரி ரைட்டு ஓகே.
வாங்கி பாத்துடா போடுற.
அதாவது கண்ணந்தேரியை சேர்ந்த சின்ன பொண்ணு அம்மா போன மாசம் நான் ஒரு வேண்டுதலை வச்சேன், எனக்கு நிறைவேறிடுச்சுன்னு சொல்லி நமக்கு அதாவது பை காணிக்காக ஐநூறு ரூபாய் கூட கொடுத்துள்ளார்.
ஆமா.
தாயை பச்சி அம்மா அவர்கள் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல வருமானத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு கால வாழ எல்லாம் வல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
சரி
அது மட்டுமல்ல, நத்தகாட்டூரை சேர்ந்த
ஆ
சரி.
நடுக்கவுண்டர் குடும்பத்தை சேர்ந்த தம்பி, அவன் அப்பா பேர் என்ன?
ஆ
மணி.
மணி.
ஆ
ஆ
அவருடைய மக்கமார்கள் மூணு பேர்.
ஆ
பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் ஆக மாட்டேங்குது, பண கஷ்டத்திலே இருக்கிறோம்னு சொல்லி என் செல்லுக்கு ஐநூறு ரூபா அனுப்பி விட்டாங்கப்பா, நான் எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ ஆ சரி.
ரைட்டு, நல்லது.
மாசம் மாசம் ஐநூறு ரூபா,
நீ நீ எடுத்து கொடுத்துறணுட்டு விடிகாலம் மூணு மணிக்கே பூந்து போயிடுவாங்க.
ஆ
நானெல்லாம் ஊம்பிட்டு பார்த்தா.
இல்ல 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 இல்ல, கடன் வாங்கியாவது கொடுத்துருவாரு, நீ அப்படியெல்லாம் நினைக்காத.
சரி பேசிக்கலாம் விடு.
ஆ
ஐநூறு ரூபா மாசம் மாசம் கொடுக்கறேன் அப்படின்னு பச்சியம்மன்கிட்ட மனமுருக வேண்டிக்கணும், எங்க குடும்பத்துல இருக்கிற கஷ்டம் தீர்த்துன்னு வேண்டிக்கிறாங்க.
ஆ சரி
ஆ
சரி.
தாயே பச்சியம்மா,
ஆ
ஆ
பண கஷ்டம் மன கஷ்டம் மனையில இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கி
சரி.
ஆமா,
நோய் நொடி பிணிவீடுகள்லாம் நீங்கி
ஆ
நீங்கி
வாழ்வில் எல்லா வளங்களையும் ஒருங்கே பெற்று சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு கால வாழ பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ராமோ ஜெயம்.
அது மட்டுமல்ல, ஆடும்போது நாம வந்து இடையூறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்கவுங்க அவங்கவுங்க கையில இருக்கிற பணத்தை கொண்டு வந்து பையில போட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆமா.
தாயே பச்சியம்மா, நாங்கெல்லாம் உங்களை நம்பி வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா
சரி.
உங்களுக்கு ஒரு டீ செலவு,
ஆமா,
ஆமா.
எங்களுக்கு ஒரு வழி செலவு,
எங்களுக்கு ஒரு போக்குவரத்து செலவு.
வழி செலவு.
போக்குவரத்து செலவு.
ஆமா.
ஆமா.
இது ஒரு பெருசா நினைக்க வேண்டாம்,
ஆ
ஆ ஆ ஆ
நாங்க பெருசா நினைச்சுக்கிறோம். ஒரு ரூபாய் கொடுத்தாலும் ஒரு ரூபாய் கொண்டு வந்து பையில கொடுத்தாலும் அதை நாங்க ஒரு கோடி ரூபாயாக மதிச்சு மனமுருகி உங்களை வாழ்த்துறோம்.
ஒரு ஆ ஒரு கோடிக்கு சமம். மதிப்பு. ஆமா,
அம்மாளுடைய அம்மாவை பிரார்த்திக்கிறேன்.
ஆ
பிரார்த்திக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சா சரி, இன்னும் இருபத்தி ஒன்பது நாள் இருக்குதுன்னு நாளை குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன்.
ஆ
நானு
ஆ.
ஆமா ஆமா.
மனசார வேண்டிக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ
எனக்கு எப்படி இருந்தாலும் சரி, வந்திருக்கிற ஜனங்களும் என்னை நம்பி வந்திருக்கிற கலைஞர் குடும்பமும் நோய் நொடி இல்லாம எந்த ஒரு இடையூறும் இல்லாம சீரும் சிறப்புமா உங்க மக்க மனுஷர்லாம் சீரும் சிறப்புமா வாழ பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
சரி. ஆ.